ஐயையோ, என்ன இப்படிலாம் நியூஸ் வருது கடவுளே.
என்ன மேடம், காலையிலே நியூஸ் பேப்பர் படிக்கீங்களா?
ஐயோ, எங்க நியூஸ் பேப்பரை திறக்கவே பயமா இருக்குங்க.
அப்படி என்ன பயங்கரமான நியூஸ் படிச்சிட்டு இருக்க?
மாமியார் தலையில் கல்லை போட்டு மருமகள் ஓட்டம். எப்பா எப்படித்தான் அப்படிலாம் பண்றாங்களோ, பயமா இருக்கலாங்க கேட்க. ஜெயிலெல்லாம் போய் எப்படிதான் இருப்பாங்களோ.
ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பண்ணிடுறாங்க, அப்புறம் காலம் ஃபுல்லாக கடந்து வருத்தப்படணும்.
ஏங்க இன்னொரு நியூஸுங்க, மாமியார் தொல்லையால் மாமியார் பெட்ரூமில் பாம்பை விட்ட மருமகளாங்க. எம்மாடி, பாம்புனாலே எனக்கு அருவருப்பா இருக்கும்.
எப்படிலாம் யோசிக்காளுக.
ஏங்க இன்னொரு நியூஸ் அடுத்த பக்கத்துல போட்டிருக்கு. மாமியாருக்கு பாலில் விஷம் வைத்த மருமகளாங்க.
போதும் போதும், பேப்பரில் போட்டுக்கல நீயே படிக்கியா? அம்புட்டு ஆசைனே.
இல்லத்த, பேப்பர்ல தான் போட்டிருக்கு, நீங்க வேணா பாருங்க.
நான் எதுக்கு பார்க்கணும்? இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் முதல்ல பேப்பரில் எதுக்கு போடுதானவோ? ஐடியா கொடுக்கணும் ஐடியா. ஆ
ஏமா டென்ஷன் ஆகுத? மது என்ன அப்படிப்பட்ட பிள்ளையாம நீ ஏன் பயப்படுத?
ஐயையோ அத்தை எனக்கு எங்க அம்மா மாதிரி, நான் அந்த மாதிரி நினைச்சு கூட பார்க்க மாட்டேன்.
ரொம்ப நடிக்காதனே, அம்மா மாதிரியா? எந்த மருமவ அம்மா மாதிரி நினச்சிருக்காளுவ, நடிப்பாளுவோ.
அத்தை, நான் உங்களை எங்க அம்மா மாதிரி தான் அத்தை நினைச்சிருக்கேன்.
நீ ஒன்றும் நினைக்க வேண்டாம், அத்தை மாதிரி நினைச்சாலே போதும். உன் நகையை உங்கள் வீட்டில் கொடுத்தாச்சு, இனி கூரோட இருந்துக்கோ. இந்த கிழவன் பேச்சக்கிட்ட என்னத்தையும் கழுத்துல காதில் கிடக்கிறத கழட்டி கொடுத்துறாத சொல்லிவிட்டேன். என்ன
இல்லத்த, இனிமே நான் மாமாவுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேன்.
எதுவுமே கொடுக்க மாட்டியா? நாளைக்கு விக்கெட் கிடப்பாரு, தண்ணி கூட கொடுக்காம போயிடாத, போட்டு போய் சாயந்தரம் போறாரு.
ஆ சரி அத்தை.
வடிவுமா, புது ஷூ நல்லா இருக்கா? இந்த ஆன்லைனில் போட்டு விட்டான் நம்ம ஆரியா பையன். நல்லா இருக்கா பாரு.
இது இப்போ எதுக்கு இதெல்லாம் தேவையா? ஆ வீட்டில் கிடக்கிறதுக்கு ஒரு செருப்பை போட்டுட்டு அலைய வேண்டியதானே. சூவா சூவு, இவர் அடங்கவே மாட்டாரு.
நான் இந்த சினிமா கினிமாவெல்லாம் விட்டுட்டேன் பட்டி. ஷூ போட்டதும் நடிக்க திருப்பி பேரு வேணும்னு நீ நினச்சி பயப்படாத. எனக்கு நடிப்பு ஆசைலாம் போயிட்டு.
ஆமா ஆமா, இதனால உன்னை வெத்தலை பாக்கு வச்சு அழைக்காவுல சினிமாக்கு நடிக்க வாங்க நடிக்க வாங்கன்னு. ஆளு மூஞ்சி பாரு, பல்லு போச்சு, மண்டையில முடி போச்சு, வாயில வார்த்தை ஒழுங்கா வரமாட்டேக்கு. சினிமா கேட்கான் சினிமா. ஏமாத்திட்டு ஓடிட்டோம்ல உன் ஃப்ரெண்டு வெங்கி, வெங்கி என்கிற சொங்கி.
இப்போ வரைக்கும் என்னால் நம்பவே முடியல வெங்கியா அப்படி பண்ணான்னு. சரி விடு.
விடா, நாங்க மட்டும் இன்னைக்கு போய் நகையை தேடி பிடிக்கலன்னா இந்நேரம் இவ அம்மா எங்க மேல போலீஸ் கேஸை கொடுத்துருப்பா. ஆமா,
அத்தை, எங்க அம்மா அப்படிலாம் பண்ண மாட்டாங்க அத்தை.
யாரையுமே நான் நம்ப மாட்டேன் மட்டி.
மருமோளே, கொஞ்சம் சோபால அந்த பக்கம் தள்ளி உட்காரு, நாங்கள் உட்காரணும்.
சோபால நீர் உட்காரக்கூடாது. உங்களுக்கு தண்டனை, இனி தரையில தான் உட்காரணும். நல்ல தென்னிட்டு வச்சுக்கிட்டும் சொகுசா வாழை தானே சினிமால ஆடணும் பாடணும்னு தோணுது. தரையில உட்காரும், பழைய கஞ்சி குடியும், அப்பதான் புத்தி வரும்.
வடிவு, நீ புருஷனை தரையில் உட்கார சொல்லுதியா வயசான காலத்தில்?
ஆமா, இன்னும் ஒரு மாசத்துக்கு நீர் தரையில தான் உட்காரணும், கஞ்சி தான் குடிக்கணும், வீட்டுல நீர் தான் பாத்திரம் கழுவணும். பாத்திரம் கழுவுற பொம்பளை நிறுத்திட்டேன், நீர் தான் செய்யணும். நான் சொல்ற வரைக்கும் செய்யணும். அதை மீறி செய்ய மாட்டேன்னு பண்ணிருந்தா ஒரு ரூம் இருக்கு, அதில் போட்டு பூட்டி விடுவேன். பூட்டி லைட்டை பூரா ஆஃப் பண்ணி விடுவேன்.
இதெல்லாம் ரொம்ப தப்புமா.
உமருக்கெல்லாம் இப்படிதான் செய்யணும், தரையில உட்காரணும். எனக்கு ஒழுக்கம் தான் முக்கியம். இந்த வீட்டில் கரெக்டானபடி நடக்கலைன்னா எல்லாருக்கும் இதே தான் சொல்லிவிட்டேன். நான் வாரேன்.
ஆ சரி அத்தை, நாளைக்கு பௌர்ணமி, உங்களை போட்டு பூட்டணுமே.
அதெல்லாம் நீ பேசாத. நீ எதுக்கு அதை பத்தி பேசுற? ஏல ஆரியா, நாளைக்கு என்னை வச்சு பூட்டிருந்தேன்.
ஆ சரிம்மா.
கிழட்டு குரங்க, என்னையவா தரையில் உட்கார சொல்லி கஷ்டப்படுத்துத? நாளைக்கு பாரு, ரூமுக்குள்ள பூரா பூச்சி அள்ளி போடுதேன். நல்ல பௌர்ணமி அதுமா மெண்டல் கணக்காக கத்திக்கிட்டு பூச்சி கடையில் கடை.
நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு ஸ்ட்ரிக்ட்டு ஸ்ட்ரிக்ட்டு. இது ஒரு மாய பைக்கு வாங்கினது எந்த நேரமும் காதில் போனை வச்சுக்கிட்டு ஒரு கையால் ஓட்டிக்கிட்டு அலையுது. ஊருக்குள்ளே என்னைக்காவது விழுந்து மண்டையை உடச்சாதான் புத்தி வரும் போல. அது மட்டும் இல்லாமல் ஆட்கள் மேலே ஏற்றிட்டுனா பெரிய பிரச்சனை ஆயிரும். ஹெல்மெட்டும் போடுறது கிடையாது. ஒரு நாள் போலீஸ் நல்லா மாட்டி விட்டு இதெல்லாம் உள்ளதுல தான் புத்தி வரும்.
ஹலோ அனிதா, நல்லா இருக்கியாட்டி? உன் பிள்ளைகள் நல்லா இருக்கா? எத்தனை பிள்ளைகள்? மூணா? எம்மந்த காலத்துல இப்பதான் 3 பிள்ளைகளை பெற்று வளர்க்கலோ. சும்மா தாண்டி போன் போட்டேன். வண்டி ஓட்டும்போது போன் பேசிட்டே போறது என் வழக்கம்.
ஏட்டி இந்த பைத்தியம் வருது. இன்னைக்கு பௌர்ணமி பற்றியா ராத்திரி இப்போ அங்கே நம்ம பாட்டி இருக்கோம்ல வடிவு மம்மி, அங்கே கொண்டு போட்டுருவோமா இதை?
சூப்பர் ஐடியாக்கா. காலையில் தான் மது ஃபோன் போட்டா, இன்னைக்கு ராத்திரி நாங்கள் மாடியில் போய் படுத்துருவோம், என்ன நடந்தாலும் வெளியவே வரமாட்டோம், எங்கள் அத்தைக்கு இன்னைக்கு கிறுக்கு பிடிச்சிருவோம்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தா.
இந்த வாரம் பூரா அந்த பானுமதியை அடிச்சு தள்ளிடணும் பத்துக்க.
ரம்மியாவே கேட்டதா சொல்லு. ஆமா, போன் போட்டு எடுக்கவே மாட்டேக்கா. என்ன அவளுக்கு அவ்வளவு பெருமையில நிக்கா? என்னத்துல பெருசாயிட்டான்னு இந்த பெருமையில நிக்காட்டி சொல்லிரு, நான் சத்தம் போட்டனே சொல்லு.
சரியான பீத்தல்காரியாக இருக்கும் போல, எந்த நேரமும் ஃபோன் பேசிட்டு கிடக்கு, அதுவும் பைக் ஓட்டும் போது.
என்னட்டி வழி விடுதீங்களா இல்ல வண்டி விட்டு மேலே ஏத்தட்டுமா?
பானு மேடம் கொஞ்சம் இறங்குங்க, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஒன்னும் பேச தேவையில்ல, உங்களெல்லாம் நம்பவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். வழியை விட்டு இல்ல வண்டி விட்டு ஏத்திடுவேன்.
ஏக்கா, என்ன இருந்தாலும் ஒரே ஊரில் இருக்க, ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருக்க, கொஞ்சம் வாங்கலேன்.
என்னட்டி பீத்திச்சிருக்கீங்களா?
வடிவு மம்மி வடிவு மம்மின்னு ஒரு மம்மி உண்டு. அதான் நம்ம ஊரில் நல்ல பெரிய பணக்கார பாட்டி தான். அவங்க வந்து பௌர்ணமி ஆனதுமே கவிதையாக எழுதி தள்ளுவாங்க.
கவிதை எழுதுவாங்களா? பாட்டியம்மா கவிதை எழுதுவோமா? ஐயா, எனக்கு கவிதை எழுதுறவங்கன்னா ரொம்ப பிடிக்குமே.
அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு தாறுமாறாக கவிதையாக எழுதி கிறுக்கும். அதான் சரி இன்னைக்கு பௌர்ணமி, இனி ஒரு மாதம் கழிச்சு தானே பௌர்ணமி வரும், அதான் உங்களை கூட்டு போகலாமேன்ட்டு பார்த்தோம்.
நான் அந்த பாட்டியை உடனே பார்க்கணும்.
பாரு பாரு, உனக்கு அன்னைக்கு சிவராத்திரி தான், உன்னை பாட்டி கிழிச்சு எடுக்க போகுது. ராத்திரி ரெடியா இருங்க, 3 பேரும் போவோம்.
ஏக்கா நானும் அங்கே தங்க வரமாட்டேன். ஆமாம், அதுக்கப்புறமா அது ஏதாவது பண்ணிடும்.
மெண்டல், நம்ம போலனா இவளுக்கு யாராவது சொல்லி உஷாராகி வந்துருவோம். நம்ம கூடயே இருக்கணும். மாட்டி பேசாம இரு, நான் பாத்துக்கிறேன்.
வர வர ரொம்ப தான் என்னைய ஓவர்டேக் பண்ணிட்டு போறீங்க. இப்போ நான்லாம் டம்மி ஆகிட்டேன். நீங்கள் தான் இப்போ பெரிய ஹீரோயின் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க என்ன?
<laughs> எத்தனை நாளைக்கு தான் நீங்களே ஹீரோயின் இடத்த பிடிக்கிறது? எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கம்மா, நாங்களும் கொஞ்சம் இடத்த பிடிக்கும். சாயந்தரம் 7 மணி ரெடியா இருங்க, ரெடியா இருங்க பேருன்னு.
கண்டிப்பா, நிச்சயமா கண்டிப்பா போறோம்.
அக்கா, இஞ்சி ஏலக்காய் போட்டு ஒரு டீ கிடைக்குமா?
தம்பி, அடிக்கடி டீ குடிக்க கூடாது, உடம்புக்கு நல்லது கிடையாதுப்பா.
ஹலோ, வணக்கம் வணக்கம் வணக்கம், மாலை வணக்கம்.
அட, இவங்க நம்மளுடைய ராசாத்தியுடைய உறவினர்கள்.
ராசாத்தி உறவினர்களா? அது நமக்கு என்ன சொந்தக்காரவளா ராசாத்தி? யாரு, பானுமதி அக்கா தானே?
எதையாவது சொல்லிட்டு போறான் விடு. வணக்கம் வணக்கம் ஐயா.
என்னம்மா இப்பெல்லாம் ஒயாம வாரியோ வீட்டுக்கு?
என்ன சேக்கா, ஒன்றுக்குள்ள ஒன்றா ஆக போகிறோம், வந்து போய் தானே இருக்கணும்.
என்ன விஷயமா?
குடுமி அக்கா, எங்கள் ஊரில் வடிவு பாட்டின்னு ஒரு பாட்டி இருக்காவோ. உங்கள் தம்பி மாதிரி இந்த மாதிரி திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போனவங்க இருக்காவோ. அதான் உங்கள் தம்பி திடீர்னு கல்யாணம் நின்று போனதுல தானே ஒரு மாதிரி மண்டல் மாதிரி ஆயிட்டாரு. அந்த மாதிரி ஆட்களெல்லாம் பௌர்ணமி அன்னைக்கு அந்த பாட்டிக்கு ஒரு பவர் கிடைக்கும். அந்த பவரை வச்சு நல்லா மண்டையை பிடிச்சி நல்லா ஒரு மாதிரி மந்திரங்கந்திரம் பண்ணி சரி பண்ணி விட்ருவாவோ. அதான் அவங்கள கூட்டு போலான்னு வந்திருக்கேன்.
ரொம்ப நல்லதா போச்சுமா, கூட்டு போங்கம்மா. எத்தனை நாள் கழிச்சு வருவான்?
நாளை காலையில கொண்டு விட்டுறதும். உங்க தம்பி எப்ப விரட்டி அடிக்கலாம் தான் இருப்பீங்களோ?
இல்லம்மா, இல்ல கேட்டேன். தம்பி நீ அவங்க கூட போயிட்டு வாப்பா.
ஏக்கா, ராசாத்தி வருவாளா?
ராசாத்தி இன்னைக்கு அங்கதான் இருக்கும். நீங்க தைரியமா வாங்க, ராசாத்தி உங்க கூட சேர்த்து வைக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் உடனே கிளம்புறேன். அக்கா, ஆசீர்வாதம் பண்ணு.
வெற்றியோடு திரும்பி வா தம்பி.
என்னட்டு இது மெண்டல் குடும்பமா இருக்கு. இது என்னமோ போருக்கு போற மாதிரி காலில் விழுது, அது என்னடா ஆசீர்வாதம் பண்ணுது. ஐயோ கடவுளே.
எக்கா, பானுமதி அக்காவையும் அங்கே தான் பிடிச்சி போட போகிறோம், இவரையும் அங்கே பிடிச்சி போட போகிறோம். அப்போ இவர் பாவம் தானே, இவர் எதுக்கு வடிவு பாட்டிட்டு அடி வாங்கணும்?
அடே மெண்டல், இந்த இடத்துல தான் நீ என்னுடைய மாஸ்டர் பிளானை புரிஞ்சுக்கிடல. அதாவது இவங்க ரெண்டு பேரும் அடி வாங்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா இருப்பாங்க. என்னைய நான் காப்பாத்து, உன்னைய நீ காப்பாத்து அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஒரு காதல் பற்றி கொள்ளும்.
எம்மா என்ன யோசனை, வீட்டில் ராத்திரி எல்லாம் முழிச்சு கிடந்து யோசிப்பீங்களோக்கா?
ஆமாட்டி, நான் பயங்கரமா யோசிப்பேன். சினிமா ஹீரோயின் மட்டும் இல்லாம சினிமா டேரக்டர் ஆக வேண்டியவன்.
சகோதரிகளே, போவோமா?
ஓகே வாங்க சகோதரி.
மெண்டல், அவர் சகோதரின்னு சொல்லக்கூடாது, சகோதரன் சொல்லணும்.
நீ நிறைய படிச்சிருக்கன்னு ரொம்ப நீட்டா தானே இப்ப?
ஆமாம், நிறைய படிச்சிருந்தா அப்படி தான் பேசுவாவோ.
எப்படியோ தம்பிக்கு சரியானா சரிதான்.
வாங்க வாங்க. என்ன கீதாக்கா, நெட்டவள்ளி அக்கா, ராத்திரி வந்திருக்கியோ?
தம்பி, வடிவு மம்மியை குணப்படுத்த வந்திருக்கிற மருத்துவர் இவர். ஆமா, சித்த மருத்துவர்.
என்னது புரியலை?
அதான் தாத்தா, வடிவு மம்மி பௌர்ணமி அன்னைக்கு பேய் பிடிச்ச மாதிரி கிடந்து கத்திக்கிட்டு ஆடிக்கிட்டும் பண்ணிட்டு இருக்கலாம். அதை சரி பண்ணுறதுக்காகவே இவரை கூட்டு வந்திருக்கோம். நல்ல மனுஷன், ஒரு பைசா வேண்டான்ட்டாரு. ஊர் ஊரா போய் சேவை பண்ணுறதா இவருடைய லட்சியமா.
ரொம்ப நல்லவரா இருக்காரே. அப்ப நீங்க அவரை ரூம்ல கூட்டு போய் அத்தை கிட்ட விட்டுருங்க. நாங்க மாடி ரூமுக்கு போறோம், வரவே மாட்டோம்.
சிறந்த மருமகள் நீ தான்.
தாத்தா வடிவு மம்மி எங்க?
நேரம் ஆவ ஆவ ஊழ விட்டுட்டு அந்த பக்கம் ஓடுனா என்னன்னு தெரியல.
சரி, அம்மாவை நீங்க பாருங்க, நாங்க ரூமுக்கு தூங்க போறோம்.
ஆ, நேரத்தோட போய் தூங்குங்க போங்க.
ஐயா வணக்கம். ஜும்பலக்கா என்ன இப்படி பேசுதாரு?
மது அவர்கிட்ட பேச்சு கொடுக்காத கடிச்சு வச்சிருவார். ஒழுங்கா ரூமுக்கு ஓடிரு.
ஐயையோ நான் போறேன்.
ராசாத்தி எங்க?
இறப்பா ராசாத்தி பூசாத்தி இரி.
யாரு என் பொண்டாட்டியவன் ராசாத்தி ராசாத்தின்ட்டு கிடக்கான், என்ன நினச்சிட்டு இருக்கியோ?
ஆமாம், இவர் பொண்டாட்டி வாலிப பிள்ளைலாம் சைட் அடிக்கிறதுக்கு இவன் வந்திருக்கான். ஆளு மண்டையும் பாருங்க, அதுவே பௌர்ணமியானதும் பைத்தியம் மாதிரி கத்திட்டு கிடக்கு.
இவன் ஆள் ஒரு டைப்பாலாம் இருக்கான். சரி, என்னமோ பண்ணிட்டு போறாவோ. நம்ம சினிமா ஆசையே மண்ணோட மண்ணா போச்சு. நீ இந்த கிளடி இருந்தா என்ன, செத்தா எனக்கு என்ன?
நிலா வந்துட்டு ஓ ஓ ஓ ஓ ஓ. என்ன பானுக்கா போவோமா?
ஆ போவோம். கவிதை பாட்டியை பார்க்கறதுக்கு அவளோட இருக்கேன்.
இது என்ன கை நிறைய பேப்பரு.
என்னோட கவிதைகளை அவங்க கிட்ட பகிர்ந்து கொள்றதுக்கும் அவங்களோட கவிதைகளை நான் பார்க்கறதுக்கும் ஒரு பண்டில் நிறைய கவிதை எழுதுனதை கொண்டு வந்திருக்கேன்.
நீ வா மாவள, கவிதையோட சேர்த்து இன்னைக்கு ஒன்னையும் காதுல பறக்க விடுதேன். இன்னும் பல ஆச்சரியங்களும் அதிர்ச்சிகளும் காத்திருக்கு, வாங்க போலாம்.
பாட்டியம்மா வீடு ரொம்ப அழகா இருக்கு. ஆஹா, அற்புதமான நிலாலாம் தெரியுதே. இன்னைக்கு பௌர்ணமி.
ஆமா ஆமா, nettavalli இங்கே தான் வந்திருக்கா. அதுக்கப்புறமா இந்த அவரு இருக்கார்ல, நம்ம உங்க பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்தார்ல, அவர் பேர் வர மாட்டேங்க. சைக்கோ சரவணன், அவரும் வந்திருக்காரு.
அவன் எதுக்கிட்ட இங்க வந்திருக்கான்? எதுவும் பிளான் பண்ணி என்னை கூட்டு வந்திருக்கியாட்டி?
ஐயோ மக்கு, பாட்டி கவிதை எழுதுறதுக்கு காரணமே அந்த அவர் தானா. அவர் தான் பாட்டியோட குருவான்.
அவன் பாட்டியோடைய குருவா? அவன் நல்ல கவிதை எழுதுவானோ?
ஆமா ஆமா, பெரிய கவிஞராச்சு. ட்ரெஸ்ஸை பார்த்தாலே தெரியுதா, சுடிதார் போட்டிருக்காருல, வைரமுத்து மாதிரி கவிஞர் தான்.
அதுக்காண்டி அவன் இருக்கிறதுல என்னை கூப்பிட்டு இருக்கேன். நான் இப்பவே கிளம்புறேன்.
என்ன பானக்கா உண்மையை சொல்லி கூப்பிட்டதுக்கு இப்படி பண்றியோ? பாட்டி உங்களை பார்க்க ரொம்ப அவளா காத்துக்கிட்டு இருக்காவோ. சும்மா வாங்க, அவர் ஒரு ஓரத்துல இருக்காரு, நீங்க ஒரு ஓரத்துல இருங்க. அவன் என்ன உங்களை இது பண்றது? நீங்க பயப்படுறீங்களா? லவ் பண்ணிடுவீங்க உங்களை? பயப்படுறீங்களா?
ஆமா, அவன் பெரிய அழகன், நான் லவ் பண்ணிக்கணும்னு பயப்படுறதுக்கு. எவன் இருந்தா எனக்கு என்ன, நான் வாரேன்.
That's my girl. வாங்கள், காற்றில் கவிதைகளை பறக்க விடுவோம்.
கீதாக்கா சீக்கிரம் ஓடியாங்க, இந்த சோபா விட்டு நம்ம நகர்ந்துடவே கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
ஆமாட்டி, ஏறி வார வார.
அம்மா கவிதை தாயே, என்னுடைய கவிதையெல்லாம் உங்களுக்கு அர்ப்பணிக்க வந்திருக்கேன் தாயே.
ஏக்கா இன்னைக்கு ஃபுல் ராத்திரி இந்த இடத்த விட்டு அசையாமல் உட்காந்து சூப்பராக பார்க்கணும்க்கா.
Of course of course.
ராசாத்தி வாமா.
சீப்ப, நான் கவிதை தாயை பார்க்க வந்தேன்.
ஏக்கா பேரை பற்றியெல்லாம் கவிதை தாயா அந்த கிளவி பேரு.
கவிதை தாயே, நீங்க மிகப்பெரிய கவிஞராமே சொன்னாவோ. என்னுடைய கவிதையெல்லாம் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறதுக்காக வந்திருக்கேன். எனக்கு கவிதைனா உசுறு. என்னோட கவிதையெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாருங்க.
ஆனா ஆவனா ஓனா ஈயனா.
ஆனா அவனாவா? என்ன தாய் இது?
ஆ முதல் அக்கு தானடா, என் அக்கா பொண்ணு கெக்கு தானடா.
நீங்க இப்ப எழுதின கவிதையா தாயே? கவிதை தாயே, இது சினிமா பாட்டு மாதிரி இருக்கு.
ஆ என்றால் அம்மா, ஈ என்றால் இலை, ஊ என்றால் ஊஞ்சல், ஏ என்றால் எருமை,
போ என்றால் பொறுமை.
தலைவரே நீங்கள் அருமை.
பெரிய கவிதை தாயின்னு சொன்னாலே இது வித்தியாசமால பேசுது. தாயே, என் கவிதையெல்லாம் படிச்சு பாருங்கம்மா.
இக்கு எஞ்சி இட்டு இரு இல்லை இம்மு இ உ ஆ.
ஓ, புள்ளி வச்ச எழுத்துக்கள்லாம் சொல்லுவீங்களா? புள்ளி வச்ச எழுத்துக்கள்லாம் மெய் எழுத்துக்கள்.
இவ ஒரு பொய் எழுத்து. என்னட்டி எழுத்து எழுத்துன்ட்டு கிடக்கா எரும மாட.
கவிதை தாயே, நீங்க நிறைய கவிதை எழுதுவீங்கன்னு கீதா சொன்னாலே.
காத்துல பறந்து போ குப்பையே.
ஐயோ ஐயோ ஐயோ, கவிதையம்மா, என் கவிதைகள் எல்லாம் இப்படி வீசுதீங்களே.
குப்பையை கொண்டு வந்து கவிதை கவிதை குண்டு மூஞ்சி.
அம்மா, நீங்க கவிதை தாய் தானே? என் கவிதை உங்களுக்கு பிடிக்கலையே, இதுல என்ன பிழை இருக்கு?
போடி போடி பைத்தியக்கார சிறுக்கு, போடி போடி மெண்டல் கிறுக்கு.
எம்மா என் கையா.
பாட்டியம்மா, ராசாத்தியை என்ன பண்றீங்க?
ராசாத்தி காலை கடிக்க போறேன். ஆ ஆ ஆ, ஆ, ஆ.
ராசாத்திக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு போல, சந்தோஷமா இருக்கா?
போடு போடு போடு, இன்னைக்கு வாங்குற கடியில கல்யாணம் பக்கமே வரக்கூடாது நீ. ராசாத்தி அழகு ராசாத்தி, சூப்பர் ராசாத்தி, பெரிய ராசாத்தி, குண்டு ராசாத்தி, ராசாத்தி அழகு ராசாத்தி, சூப்பர் ராசாத்தி, பெரிய ராசாத்தி, குண்டு ராசாத்தி.
கவிதை கிழவி என்னை விட்டுரு, கவிதை கிழவி என்னை விட்டுரு.
கால்கறி நல்ல ருசியா இருக்க, ருசியான கால்கறி.
அருமையான விளையாட்டா இருக்கு.
யாத்தே பூரா பைத்தியமா இருக்குக்கா, நம்மளும் மெண்டல் ஆயிருவோம்.
சும்மா இருட்டி, சோவை இன்ட்ரெஸ்டிங்கா பாத்துக்கிட்டு இருக்கும்போது பேசிட்டே இருக்காத. கைய கடி கைய கடி கால கடி, உள்மூச்சி வாங்கு நெஞ்சோடனே கொஞ்சம் அடி, நல்ல பிடி தூக்கித வீசு அந்த படி எதையாவது பாடு.
கவிதை தாயே, உங்கள் பாடல் ரொம்ப அருமையாக இருந்தது.
அடுத்து நீயா வா வா. அவ் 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 அவ்.
மிகவும் வலிக்கிறது கவிதை தாயே.
இப்போ உன் மண்டைய கடிக்க போறேன்.
ஆ ஆ ஆ.
ஆ ஆ ஓ ஓ ஏ ஏ.
ஏக்கா இந்த அண்ணன் பாவம்க்கா, அவரெல்லாம் கடிக்கக்கூடாது, பாவம் பத்தியலா.
ராசாத்தி என்ன காப்பாத்து.
ஏய் வா, என் கையை பிடிச்சிட்டு வா.
ஜோடியா தப்பிக்கீங்களோ? ஜோடியா.
இவ்வளவு நம்பி வந்ததுக்கு எப்படி இழுத்து விட்டுட்டாளுவோ, உட்காந்து வேடிக்கை பார்க்காளுவோ, விளங்காம போறவளோ, பியாதியில போறவளவோ. யோ வாழைப்பழ மூஞ்சி, என் கையை பிடிச்சிட்டு வாயா.
என் பேரு சரவணன்.
ஜோடியா தப்பிக்கீங்களா? ஜோடியா உன் பெட்டாக்ஸ கடிக்க.
ஆ ஆ ஆ.
எல்லாரையும் போட்டு கடிக்கால, இந்த கிளவில வாயில புண்ணு வந்துதான் சாவா.
விட மாட்டேன் நான் விட மாட்டேன்.
ஏக்கா அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டாவோ, நம்மளை தான் அடுத்து கடிக்க தேட வாங்க ஓடிடுவோம்.
ஓட ஓட ஓடே. ஏட்டி ரெண்டு பேரும் ஜோடியா தப்பிச்சிருக்காவோ, இனிமேல் இவங்களுக்குள்ள ஒரு காதல் மலரும்னு நினைக்கேன்.
மண்ணாங்கட்டி மலரும். கீதா, உனக்கு வைக்கிறேன்டி ஆப்பு.
வாங்க வாங்க, நம்ம முதல்ல எஸ்கேப் ஆயிடுவோம்.
காதல் மலரும் நேரம் இது.
உன்னை தூக்கி போட்டு வகுரும் நேரம் இது. ஒழுங்கா ஓடி வந்துரு. உயிருக்கு மேல ஆசை இருந்தேன்னா காதல் கத்திரிக்கான்னு எந்த நினப்பும் இருக்கக்கூடாது. ஏதோ பாவமேனு காப்பாத்தி விடுதேன்.
எல்லாரும் போயிட்டாவோ, கடிக்க ஆள் இல்லை. ஓம் சாந்தி. எல்லார் வாயிலையும் போந்தி.